இந்த காணி வந்து மீசாலை பழைய புகையிரத நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இருக்குது. மொத்தம் வந்து 5 பரப்பு காணி இந்த இடத்துல இருக்குது. முழுவதுமே குடியிருப்புள்ள இடம். இது இரண்டாக பிரியக்கூடிய வகையில் இந்த காணின்ற அமைவிடம் இருக்குது. ஒரு பக்கம் மதில், மிச்சம் 3 பக்கம் வேலி. இது ஒரு தார் வீதி முகப்போடான் இருக்குது. இப்போ உள்ள எல்லாம் தார் வீதியான் இருக்குது. அந்த தார் வீதி முகப்போடான் இந்த காணியை வந்து அமைஞ்சிருக்கு. இது பழைய புகையிரத நிலையத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரம் வந்து உள்ளுக்கு போகணும். முழுவதுமே வீடுகள் குடியிருப்புகள் உள்ள இடங்கள் தான். இந்த காணி வந்து இரண்டாக பிரிக்கக்கூடிய வசதி இருக்குது. அப்படி இந்த காணியை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாலோ இல்லாட்டி இந்த காணியை வாங்குகிற ஐடியா இருந்தாலோ நீங்கள் எங்களை தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டால் இந்த காணியை வந்து வாங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். பரப்பு வந்து உரிமையாளராக சொல்லப்படுற விலை வந்து 28 லட்சம் ரூபா. ஆனால் நீங்கள் காணி பார்த்து பிடிச்சி கொண்டு நாங்கள் விலையில் வந்து கதைக்கக்கூடியதாக இருக்கும். இது ஒரு அவசர தேவை கருதி விற்கக்கூடிய காணி. யாரும் உங்களுக்கு உடனடியாக தேவைப்பட்டால் நீங்கள் உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க. காணியை பார்த்துட்டு நாங்கள் விலையில் வந்து கதைக்கக்கூடியதாக இருக்கும். மேலதிக விவரங்களை காணி பற்றிய விவரங்கள் ஏதாவது தேவையான்னு சொன்னால் இதில் வார ஒரு நம்பர் வரும். அந்த நம்பரை தொடர்பு கொண்டால் உங்களுக்குரிய காணி தொடர்பான விவரங்களை வந்து உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும்.